நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஸ்கூட்டர் வாங்க இருபதாயிரம் ரூபாய் இலவச மானியம் பெறலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு நலத்திட்டங்கள் மூலமாக அவ்வப்போது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வழங்கி வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது தமிழ்நாடு இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்ற இரண்டாயிரம் உறுப்பினர்களுக்கு இ ஸ்கூட்டர் வாங்க மானியமாக தலா இருபதாயிரம் ரூபாய் வழங்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பதிவு பெற்ற இணையம் சார்ந்த தொழிலாளர்கள் இந்த திட்டத்தில் மானியம் பெற இணையதளத்தில் விண்ணப்பித்து பயன்பெறலாம். மேலும் விவரங்களுக்கு ஏற்காடு மெயின் ரோட்டில் உள்ள தொழிலாளர் உதவி ஆணையர் சமூக பாதுகாப்பு திட்டம் அலுவலகத்தையோ அல்லது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஏழு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு நான்கு எட்டு என்ற தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொள்ளலாம் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு இருபதாயிரம் ரூபாய் இலவச மானியம் தரதா சொல்லி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து யாருக்கு தராங்க அப்படின்னா தமிழ்நாடு இணையம் சார்ந்த தொழிலாளர்கள் நல வாரியத்துல பதிவு பெற்றிருக்கக்கூடிய இரண்டாயிரம் உறுப்பினர்களுக்கு இ ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு மானியம் கொடுக்கறாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் தலா இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் தரதாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம். அல்லது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏற்காடு மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய தொழிலாளர் உதவி ஆணையர் சமூக பாதுகாப்பு திட்ட அலுவலகத்துல போயிட்டு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அல்லது தொலைபேசி எண் வந்து கொடுத்திருக்காங்க. நம்பர் வந்து பாத்தீங்கன்னா பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஏழு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு நான்கு எட்டு என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நம்ம விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.